கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று ஆர்கே செல்வமணி. கேப்டனின் நூறாவது வெற்றி படத்தை கொடுத்த கேப்டன் பிரபாகரன் இயக்குனர் ஆர்கே செல்வமணி அவர்கள், எங்களின் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அன்பு தம்பி ஆர்கே செல்வமணி அவர்கள், எங்களின் அண்ணன் உடன் பிறந்த என் சகோதரர், எனக்கு வாழ்க்கையில் முன்னோடியாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு இந்த பத்மபூஷண விருது கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதில் என்ன ஒன்று விஷயம்னா, இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், கேப்டன் இருக்கும்போதே இந்த விருது கிடச்சிருந்தா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ஏன்னா ஒரு விஷயத்தை வாங்கும்போது அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்த மாதிரி, விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்த, கை குழந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறோம்னு இருந்தால் இது பண்ணுவார். கோவப்படுவாங்க கோவப்படுவாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கோபம் கரெக்டாக தான் படுவார், தேவையில்லாமல் படமாட்டார் எந்த ஒரு விஷயமே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டிய எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எங்களுக்கும் மிகப்பெரிய திரைத்துறையில் எனது அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று ஆர்கே செல்வமணி அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷண விருது கிடைத்ததை வாழ்த்து தெரிவித்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.